Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம மழைக்காலம் குளிர்காலத்துக்கு தகுந்த மாதிரி நல்ல காரசாரமான ஆரோக்கியமான ஒரு குழம்பு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. சளி, இருமல், தொண்டை வலி இருக்கிறவங்கலாம் இந்த குழம்பை சாப்பிடும்போது நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ரெசிபிங்க. செய்கிறதும் ரொம்ப ஈஸி தான், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த குழம்பு செய்ய ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 2 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்துக்கோங்க. சீரகம் கருகாத அளவுக்கு ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா வறுபட்டு ஓரளவுக்கு செவந்து வந்திருக்கு. இப்போ இதில் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துருக்குறேன். நீங்கள் காஞ்ச கருவேப்பிலை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. பாருங்கள், கருவேப்பிலையும் நல்லா வறுபட்டு நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வறுபட்டதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுருங்க. இது முழுமையாக ஆறுனதுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், மிளகு கருவேப்பிலை பொடி நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போது குழம்பு தாளிக்க ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், ஒரு 3 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுருங்க. கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சியை துருவி சேர்த்துக்கிறேன். நீங்கள் பொடியை நறுக்கிட்டு கூட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு பற்கள், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை முழுமையாக போயிட்டு பூண்டு கொஞ்சம் செவக்கணுங்க. அது வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. பூண்டு கொஞ்சம் நிறம் மாதிரி வந்திருக்கு. இப்போ இது கூட ஒரு 20 சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை கட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லைங்க, முழுசாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா சாஃப்டாகி கண்ணாடி பதம் வர அளவுக்கு இதை நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் முழுமையாக வதங்கி வந்திருக்கு. நல்லா நிறம் மாறி கண்ணாடி பக்குவத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெயிலேயே இதை நல்லா ஒரு தடவை இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட 2 மீடியம் சைஸ் தக்காளியை பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தக்காளியை இந்த மாதிரி பேஸ்ட்டாக சேர்க்கறதுனால குழம்பு நல்லா ஒரு டேஸ்ட் கொடுக்குங்க. கிரேவியோட திக்னஸும் நல்லா கிடைக்கும். இப்போது இந்த தக்காளி நல்லா வெந்து கொஞ்சம் எண்ணெய் பிரியணும், அது வரைக்கும் இதை நல்லா கலந்து விடுங்க. அவ்வளோதான் பாருங்கள், தக்காளி நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இது கூட 3 டீஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தனித்தனியாக சேர்க்குறீங்க அப்படின்னா 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கங்க, சரியாக இருக்கும்.
இப்போ இது கூடவே குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, நான் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து கொடுங்க. அந்த மசாலாவோட பச்சை வாசனை முழுமையாக போகணுங்க. பாருங்கள், மசாலா நல்லா வெந்து வந்திருக்கு. எண்ணெயும் நல்லா பிரிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ இது கூட ஒரு லெமன் சைஸ் புளியை 1 கப் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை மூடி போட்டுருங்க. மூடி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 5 நிமிஷம் போல் ஆயிருக்கு. குழம்பு நல்லா கொதிச்சு வந்திருக்கு பாருங்கள். பூண்டு வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்துட்டு அந்த குழம்போட கன்சிஸ்டன்சியும் பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா திக்காகி வந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மிளகு கருவேப்பிலை பொடியை சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு வெல்லமும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. நம்ம அந்த பொடியை சேர்த்த உடனே குழம்பு நமக்கு நல்லா திக்காகி வரும் பாருங்கள். இப்போ இதை நல்லா கலந்தாச்சு. இது நல்லா கொதித்து எண்ணெய் பிரியணும். அதனால் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், 5 நிமிஷம் போல் ஆயிருக்கு. குழம்பு நல்லா திக்காகி அந்த எண்ணெய்லாம் பாருங்கள் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. கன்சிஸ்டன்சியும் பாருங்கள் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்குங்க. நல்லா சுட சுட சாதத்துக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக பொடியை நறுக்கின கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்துட்டு இதை ஸ்டவ்லேருந்து எடுத்துடலாம். சளி, இருமல், தொண்டை வலி இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு நிவாரணம் கொடுக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் ஹெல்த்தியான பூண்டு மிளகு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Jeevanya's Kitchen subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.